அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர் கூட்டமைப்பு கோவை மாநகர கிளை, கோவை வடக்கு கிளை மற்றும் கோவை தெற்கு கிளை இணைந்து நடத்தும் பத்து அம்ச கோரிக்கைகள் குறித்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. நம்முடைய கோரிக்கைகள் எழுபது வயது அகவை முடிந்தவர்களுக்கு பத்து சதவீதம் கூடுதல் பென்ஷன் கேட்டிருக்கிறோம். அது ஒரு பழைய பென்ஷன் திட்டத்தை தொடர்க என்று கேட்டிருக்கிறோம். குறைந்தபட்ச பென்ஷன் மற்ற மாநிலங்களில் வழங்குவது போல ஒன்பதாயிரமாக உயர்த்தி வழங்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் காசு இல்லாத மருத்துவ திட்டம் சொல்கிறாங்க. ஆனால் உறுப்பினர்கள் மருத்துவமனை அதுக்கு அந்த காலதாமதத்தை தவிர்க்க கேட்டிருக்கிறோம். குடும்ப பாதுகாப்பு நிதியை ஒவ்வொருவருடைய பென்ஷனில் பிடிக்கப்பட்ட தொகையை விட மூன்று லட்சமாக உயர்த்தி தாருங்கள் என்று கேட்டிருக்கிறோம். அதுவும் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக வரவில்லை. பென்ஷனர் மரணமுற்றால் குடும்ப பாதுகாப்பு நிதியிலிருந்து ஈமச்சடங்குக்கு பத்தாயிரம் ரூபாய் அனுமதித்திருந்தாங்க, அதை கேட்டுக்கிறோம். இப்பொழுதெல்லாம் ஐம்பது வயது நிறைவானவர்கள் தான் பணியிலே சேர வேண்டிய நிலையில் இருக்குது. அதனால் இருபது ஆண்டுகளுக்கு முழு பென்ஷன் தருக என்ற கோரிக்கையை கேட்டிருக்கிறோம். அதே போல் கம்யூட்டேஷன் பிடித்தம் பன்னிரெண்டு ஆண்டுகளாக குறைத்திடுக என்று கேட்டிருக்கிறோம். பென்ஷனர்கள், குடும்ப பென்ஷனர்கள் குறைகளை மாநில முதல்வர், நிதி அமைச்சர் மற்றும் நிதி செயலாளர் அவர்களுக்கு கடந்த பிப்ரவரி இருபத்தைந்தாம் தேதி கோரிக்கைகளாக டிஜிட்டல் தபாலிலே அனுப்பியிருந்தோம். அதாவது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அகில பாரத மூத்த குடிமக்கள் மற்றும் பென்ஷனர் கூட்டமைப்பு அனைத்து கிளைகளிலும் இன்று காலை பத்து மணி முதல் பதினொன்றரை வரை இந்த அமைதி வழி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல நீதிமன்ற தீர்ப்பாணைக்கு வழங்கும் உத்தரவை பொது ஆணையாக வெளியிடுக என்று கேட்டிருக்கிறோம். ஸ்டேட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல் சொல்லுவாங்க. அதில் மாநில இப்பொழுது பணியில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் இயக்கங்களும் அதே போல் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களும் அதில் உறுப்பினர்களாக நியமிக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த மருத்துவமனை காப்பீட்டு திட்டத்திலே தான் ஏ ஏராளமான பென்ஷனர்கள், குடும்ப பென்ஷனர்கள் பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழக முதல்வர் அவர்களுக்கு கருணையோடு பென்ஷனர்கள், குடும்ப பென்ஷனுடைய இந்த குறைபா குறைகளை நிவர்த்தி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.